ஆக்சுவலாக சொல்ல சார் சொன்ன மாதிரி லாஸ்ட் இயர் வந்து இதே மாதிரி அந்த இது கேம்ப் ஆரம்பித்தோம். நவம்பர் மாதம் மந்த் எப்படி சார், நம்ம லாஸ்ட் இப்போ கம்மிங் இந்த மந்த் பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து பிரஸ்ட் கேன்சர் மந்த் மாதிரி நவம்பர் மாதம் வந்து ஸ்டொமக் கேன்சர் அவேர்னஸ் மந்த். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பிரஸ்ட் கேன்சர் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜென்ஸ்க்கு வந்து இப்போ ஸ்டொமக் கேன்சர் ஜாஸ்தியாக இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் 65,000 பேர் பாதிக்கப்படுறாங்க. டோட்டலாக வந்து 15 லேக் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆவரேஜாக ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா டோட்டல் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 15.7 லேக் மக்கள் பாதிக்கப்படுறாங்க சார். இது வந்து வருஷம் வருஷம் ஜாஸ்தி. 2022 பார்த்தீங்கன்னா 1.4 லேக், இப்போ 1.57 லேக்ஸ். ஸோ இப்போ ஸ்டொமக் கேன்சர் ரேட் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு போகுது. மக்கள் வந்து இந்த ஸ்டொமக் கேன்சர் இம்பார்ட்டன்ஸ் தரதில்லை சார். கேன்சர்னு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா breast cancer, cervix cancer, oral cancer மட்டும் திங்க் பண்ணுறாங்க. நம்ம ஆட்லாம் பார்த்துருக்கோம். ஸ்டொமக் கேன்சர் வந்து ஹிடன் பார்ட், நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிறதுனால மக்கள் யாருமே இம்பார்ட்டன்ஸ் தரது கிடையாது. ஸோ இதனால தான் வந்து என்னோட மெயின் கன்சர்ன் வந்து நான் நம்ம என்ன என் ஃபீல்ட்லேருந்து இரைப்பை கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணுற ஃபீல்ட்னால எனக்கு வந்து இது மாதிரி இதை மக்கள் போய் அவேர்னஸ் ரைஸ் பண்ண சொல்லி யோசிச்சுட்டு லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜ் ஸ்கூல்ஸ்லாம் போய் இந்த பசங்க இது ஏன் ஆரம்பிக்கும் அப்படின்னா இந்த அவேர்னஸ் மெயினாக அந்த ட்ரஸ்டோட மெயின் நோக்கம் வந்து அவேர்னஸ் ஜாஸ்தி பண்ணணும். ஸோ சர்ஜரி பண்ணுறோமோ வந்து அதோட அவேர்னஸ் ஜாஸ்தி பண்ணணும். ஸோ ஸ்கூல்ஸ்க்கு காலேஜ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜுக்கும் போய் பசங்க பேசிட்டு இருக்கோம் எப்படி சாப்பிடணும். இப்போ என்ன மெயின் திங் வந்து ஏன் ஸ்டொமக் கேன்சர் ஜாஸ்தி இருக்குன்னு ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளோட life style and food habits உங்களுக்கு தெரிஞ்சது தான். அது லைஃப் ஸ்டைல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டை வந்து நம்ம மென்று சாப்பிட்றதே கிடையாது. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து நம்ம யாருமே சூ பண்ணுறது மறந்துட்டோம். ஸோ மென்று தின்றால் வென்று விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்டில் வந்து ஒரு தாட் மாதிரி 4 இயர்ஸ் வந்துச்சு. ஸோ மென்று சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் தெரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ஒரு 40-50 இயர்ஸ் முன்னாடி நம்ம கவர்னர் இதனால சார், பழைய சீஃப் மினிஸ்டர் ராஜகோபாலாச்சாரி சார் ஆக்சுவலாக வந்து 85 இயர்ஸ் ஆக்டிவாக இருந்தார். அவர்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அவர்கிட்ட எப்படி சார் இந்த 85 இயர்ஸ்லேயும் ஆக்டிவாக இருக்கீங்க, என்ன ரீசன் கேட்கறப்ப அவர் சொன்னார் சார், அவர் ஒன்றும் வாய் திறக்கவே இல்லை. இப்போ மதியம் லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பிடும்போது அவர் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி ஒரு முக்கால் மணி சாப்பிட்டுருக்காரு சார். எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க எல்லாமே. ஏன் சார் இங்கே உட்கார சாப்பிட்றீங்கன்னு கேட்டோன்னே அவர் சொன்னார் சார், என் கொஸ்டின் கேட்டதுக்கு ஆன்சர் தான். ஸோ நான் மென்று சாப்பிட்றது தான் நான் இந்த வருஷம் ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார் சார். இது வந்து இந்த கான்செப்ட் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போவும் வந்து மக்கள் வந்து யாருமே மென்று சாப்பிட்றதுல மறந்துட்டாங்க சார். நம்ம காலையில் எழுந்த உடனே ஒரு ரஷ்ஷாக கிளம்பி உடனே ஓடிடுறோம்ல, சாப்பிடாம என்ன மெல்லாம சாப்பிட்டு முழுங்கிட்டு ஓடிடுறோம். ஸோ இதனால தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நம்ம வயிற்றுல வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா இரைப்பையில் ஆசிட் லெவல் கூடுறது தான். ஸோ எல்லா வியாதியும் இரைப்பையில் ஆரம்பிக்கும். சுகரோ ப்ரெஷரோ கேன்சரோ ஸ்ட்ரோக்கோ பார்த்தீங்கன்னா இரைப்பையில் ஆரம்பிக்கும். இரைப்பையில் ஆசிட் லெவல் கூடுறதுனால தான் கேஸ் கூடி போய் டிஸ்கம்ஃபர்ட் வருது. அதனால வந்து டென்ஷன் ஆகும், பதட்டம் வரும், சுகர் வருது, ப்ரெஷர் வருது, கேன்சர் வருது. அதனால பழைய பழமொழியே வந்து எல்லா வியாதியும் இரைப்பையில் ஆரம்பிக்கும்னு சொல்லி பழமொழியே இருக்குது சார். கிரேக்க பழமொழி அது, ஹிப்போக்ரட்டிஸ் சொன்ன பழமொழி ஆக்சுவலாக அது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மென்று சாப்பிட்றது ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் திங் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாலே அந்த கான்செப்டை வந்து நம்ம பசங்க நம்ம வந்து பண்ணி காமிக்கணும் சார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் யாருமே வந்து சேர்ந்து சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் அவசரம் எல்லாத்துக்கும். ஸோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் திங் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணால் போதும் சார். ஏன்னா அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த அந்த சின்ன இந்த குழந்தைங்க தான் ஃபியூச்சர் கேன்சர் பேஷண்ட் ஆக போகிறாங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் ஏன் இந்த கேன்சர் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரீசனே வந்து என் ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஸ்டொமக் கேன்சர் 2 இயர்ஸ் முன்னாடி இறந்து போயிட்டார். 45 இயர்ஸில் இஆர் ஸ்கூல் படித்த பையன் ஒருத்தர் 45 இயர்ஸில் ஐடியில் ஒர்க் பண்ண, க்ளீன் ஹேபிட்ஸ், ஸ்மோக்கிங், ஆல்கஹால் எதுவுமே கிடையாது. க்ளீன் ஹேபிட்ஸ், நல்ல ஃபேமிலி தான். ஏன் வந்துன்னு தெரியல அவருக்கு. ஒரு சடனாக டிஸ்பெப்சியா, ஒரு வயிற்றுல கேஸ் சொல்லி எண்டோஸ்கோப் பண்ண வந்தாரு. அந்த கேன்சர் கேம்ப்ல எண்டோஸ்கோப் பண்ணால் உள்ள கேன்சர். ஸோ கேன்சர் ஆப்ரேஷன் பண்ண சரி, ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தா கேன்சர் ஃபுல்லாக பரவி இருக்கு. ஸ்டேஜ் 4 கேன்சர். 2-3 மந்த்ஸ் கழிச்சு இறந்து போயிட்டார் ஏன்னா க்ளோஸ் கான்டாக்ட்ல. ஸோ இது ஒரு ரீசன் ஆகல. அதே மாதிரி என் கிளாஸ்மேட்டோட பையன், என் தம்பியோட கிளாஸ்மேட் பையன், கிளாஸ்மேட் என் தம்பினா சின்ன பையன், ஒரு 7th படிச்சுட்டு இருக்கான். தம்பியோட கிளாஸ்மேட்டோட ஃபாதர் அவர் வந்து எண்டோஸ்கோப் அந்த ஃபுட் முழுங்க முழுன்னு சொல்லி வந்தார் என்கிட்ட. உள்ள செக் பண்ணி பார்த்தா உள்ள கேன்சர், ஸ்டேஜ் பண்ணால் ஸ்டேஜ் 4 கேன்சர். இது எல்லாமே வந்து 40 இயர்ஸ், 35 இயர்ஸ், 40 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேஷண்ட்ஸ்க்குலாம் கேன்சர் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். மற்ற 50 இயர்ஸ் மேலே ஒரு கேன்சர் வந்து ஸ்லோவாக க்ரோ ஆகிற மாதிரி 40 இயர்ஸ்க்குள்ள ஒரு கேன்சர் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். ஸோ ஏன்னா வந்து கேன்சர் ஒரு நேச்சரே மாதிரி அக்ரஸிவாக இருக்கும், பயாலஜி அக்ரஸிவ் டியூமர். அது ஏன் அப்படின்னா வந்து ஜீன் நேச்சரே அப்படிதான். ஸோ யங் பேஷண்ட்ஸ் ஆக்டிவாக இருக்க மாதிரி கேன்சரும் ஆக்டிவாக இருக்கும். ஸோ ரீசன் வந்து இதோட நேச்சர். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த அவேர்னஸ் கேம்பெயின் மூலமாக அந்த யாராருக்கெல்லாம் வந்து வயிற்றுல கேஸ் இருக்கும், லாங் டேர்ம் டிஸ்பெப்சியான்னு சொல்லுவோம். டிஸ்பெப்சியானா வயிற்றுல ஆசிட் லெவல் கூடி போய் கேஸ் இருக்குது. இது இப்படி இருக்கிற இது இருந்துட்டே ஸ்டமக்ல லாங் டேர்ம் எக்ஸ்போஜர் ஆஃப் ஆசிட்ல வந்து என்ன ஆகும்னா ஸ்டமக்ல புண்ணு வரும். நாள்பட்ட புண்ணு தான் கேன்சராக மாறும். ஸோ அதனால இந்த அவேர்னஸ் ரைஸ் பண்ண ரீசன் வந்து இந்த சின்ன சின்ன அந்த யங் பேஷண்ட்ஸ் ஒர்க் பண்ணுற மக்களுக்கு, 40 இயர்ஸ் அரௌண்ட் மக்களுக்குலாம் இப்போ நாள்பட்ட கேஸ் இருக்கு, வயிறு உப்புசம் இருக்கு, சாப்பிட்டா வந்து முழுங்க முடியல, ஏப்பம் வந்துட்டே இருக்கு, சாப்பிட்டோன்னு மோஷன் வர ஃபீலிங் இருக்கு, எல்லாமே வந்து ஸ்டமக்ல கெட்டு போயிட்டுன்னு இண்டிகேட் பண்ணுது. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அவேர்னஸ் ரைஸ் பண்ணு சொல்லி தான் இந்த கேம்ப் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நெக்ஸ்ட் மந்த் நவம்பர் மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டமக் கேன்சர் அவேர்னஸ் மந்த்ல ஃபுல்லாகவே ஒரு நாளைக்கு 25 எண்டோஸ்கோபிஸ் மேபி தான் பார்த்தீங்கன்னா டெய்லி எண்டோஸ்கோப் பண்ணி அட்லீஸ்ட் 500 எண்டோஸ்கோபிஸ் ஃப்ரீயாக பண்ணலாம்னு டிசைட் பண்ணி தான் இந்த கேம்ப் ப்ரப்போஸ் பண்ணி செகண்ட் இயர் போயிட்டு இருக்குது. போன வருஷம் பண்ணதில் 450 எண்டோஸ்கோபிஸ் ஃப்ரீயாக பண்ணோம். 450 ஒரு எண்டோஸ்கோபி ஆவரேஜ் காஸ்ட் வந்து 3000 கிட்ட ஆகும் சார். ஸோ அதை நான் வந்து ஃப்ரீயாக பண்ணுறது, ஃப்ரீயாக பண்ணோன்னா ஃப்ரீன்னு சொல்லி நான் வந்து அதை கொச்சப்படுத்த விரும்பல. எனக்கு வந்து இதை அந்த அவேர்னஸ் ட்ரைவ் பண்ணி ஆகணும், மக்கள் மனசுல போய் இன்சர்ட் பண்ணி ஆகணும். தெரியாது எனக்கு வந்து மக்கள் மனசு இந்த கேன்சர் வராமல் அவாய்ட் பண்ணுறது மெயின் நோக்கம். இது ஃபர்ஸ்ட் மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா ஃபுட்டை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து சாப்பிடுங்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், நம்ம எல்லாம் சொல்றது தான். இருந்தாலும் வந்து இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த எண்டோஸ்கோப் ஏன் ஃப்ரீயாக பண்ணாங்க மக்கள் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மைண்டில் வந்து அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் எப்பயும் சொல்லுவேன், ஒரு நல்ல விஷயம் வந்து உடனே போய் சேராது, ஆனால் கெட்ட விஷயம் ஃபாஸ்ட்டாக சேர்ந்துரும். நல்ல பேர் வர்றது ஈஸி, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இல்லை, நான் வந்து டீச்சிங் வந்து 7 வருஷம் ஆகுது. நல்ல பேர் அவங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், இன்னும் பண்ணிட்டே இருக்கேன். சின்ன ஒரு பேட் நியூஸ் என் நேம் ஸ்பாயில் ஆயிடும், எல்லாத்துக்கும் அப்படிதான். அது மாதிரி வந்து ஒரு ஒரு இந்த இது வந்து ஒரு நல்ல நியூஸ் ஆக்கல, இதை ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு போகிறது உங்களோட கையில் தான் சார் இருக்கு. உங்களுக்கு வந்து நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் தயவுசெய்து வந்து இந்த நியூஸ் வந்து பெருசாக பண்ணுங்க. ஏன்னா நவம்பர் மாதம் ஸ்டொமக் கேன்சர் மந்த் வந்து இன்னும் அதிகம் கொண்டு போயிட்டு மக்கள் வந்து சின்ன பசங்க சாப்பிட்ற ஹேபிட்டே மாற்றி ஆகணும். நான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் நம்ம வந்து அவேர்னஸ் நான் பண்ணிட்டே இருப்பேன், நான் நிப்பாட்ட போகிறது இல்லை. அதே மாதிரி ஒரு படி மேலே போயிட்டு இந்த வருஷம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டொமக் கேன்சர் சர்ஜரி ஃப்ரீயாக பண்ண போகிறோம். ஸோ இது வந்து யாரும் மைண்டில் திங்க் பண்ணதே இல்லை. திடீர்னு எனக்கு மைண்டில் ஐடியா வந்து தான் எனக்கு அது வந்து ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம். ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு ஒரு சில ஃபண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணி அந்த வர பேஷண்ட்ஸில், டயக்னோஸ் பண்ண பேஷண்ட்ஸில் ரொம்ப தாழ்த்தப்பட்ட கஷ்டப்பட்ட மக்கள், பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு, விவசாய மக்கள், மெயினாக அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு டெல்டா ரீஜனே பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா அந்த 10 டிஸ்ட்ரிக்ட் கரூரில் ஆரம்பிச்சு காரைக்கால் வரைக்கும் கஷ்டப்படுற விவசாய மக்களுக்கு தான் வந்து இந்த பணம் கொண்டு போய் சேர்க்கணும். செகண்ட் வந்து மீனவ மக்களுக்கும் கொண்டு போய் டிசைட் பண்ணி நாகப்பட்டினம் ஏரியா போய் போய் நம்ம கேம்ப் போட்டோம், காரைக்கால்லையும் கேம்ப் போட்டோம். இது என்ன ரீசன்னா, இது மாதிரி கஷ்டப்படுறவங்க கேன்சர்னாவே மக்கள் பயந்துட்டு விட்டுறாங்க. விட்டுட்டு நேராகவே வந்து கிளம்பி நாட்டு மருந்துக்கும் இல்லை வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி மக்கள் அங்கேருந்து இப்போ அலையிறாங்க. இங்கே நேராக சென்னைக்கு போயிடுறாங்க. எல்லாமே போய் அங்கே போனால் அங்கே வந்து டெஃபினட்டாக அங்கே வந்து ஸ்பேஸ் பார்த்தா அது ஹாஸ்பிட்டலில். ஸோ எல்லாமே வந்து இங்கேயும் பண்ணுறோம், நம்ம திருச்சியிலையும் பண்ணுறோம், நல்லா பண்ணுறோம்னு சொல்லி மக்கள் மைண்டில் கொண்டு போகணும். ஸோ இதுக்காக தான் நம்ம ஃபைவ் சர்ஜரிஸ் ஃப்ரீயாக பண்ண டிசைட் பண்ணி ட்ரஸ்ட் ஃபண்ட்ஸும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இது ஃபுல்லாகவே இந்த பேஷண்ட்ஸ்க்கான செலவெல்லாம் நாங்களே ஏற்றுப்போம். ட்ரஸ்ட் மூலமாக வந்து ஃபண்ட்ஸ் வர வச்சு ஏற்றுப்போம் நம்ம. இது வந்து ஃபர்தராக வந்து ஃபியூச்சர் பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஸ்டொமக் கேன்சர் மட்டும் இல்லாமல் எல்லா கேன்சருக்கும் சர்ஜரி ஃப்ரீயாக பண்ணோம். டெல்டா மக்கள் சர்ஜரி, கீமோதெரபி. இப்போ மக்கள் கேன்சராகவே வந்து பயப்படுறாங்க, எவ்வளோ செலவாகும் மக்கள் தெரியாமல் இருக்குது. இதை வந்து ஒரு படி மேலே கொண்டு போய் இது ஃப்ரீயாக பண்ணோம் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு நெக்ஸ்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஒரு ப்ரைசிங் செட்டப் கொண்டு வரணும். கவர்மெண்ட் சைடில் மற்ற ஹாஸ்பிட்டல் சேர்ந்து அந்த கேன்சர் சர்ஜரி இவ்வளோ தான் ப்ரைஸ் ஆகும், இது மேலே ஆகாது, கீமோதெரப்பி இவ்வளோ காஸ்ட் ஆகும், இது எல்லாமே வந்து ப்ரைசிங் வந்து டிரான்ஸ்பரண்டாக கொண்டு வரணும். இதுவும் நீங்கள் வந்து கவர்மெண்ட் முன்னெடுத்து ஆக்ஷன் எடுத்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். மக்களுக்கு இன்னும் ஈஸியாக மக்கள் ட்ரீட்மெண்ட் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் தெரியாத இருக்கும்போது மக்கள் ஹாஸ்பிட்டல் வரை பயப்படுவாங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் ஒவ்வொரு காஸ்ட் இருக்கும். அந்த அந்த டாக்டர் பொறுத்து, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து அந்த காஸ்ட் மாறுபடும். அது எல்லாமே வந்து ஒரு கண்டெய்ன்டாக ஒரு காமன் பேக்கேஜ் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அது ஹாஸ்பிட்டல் செலவு கட்டுப்படி ஆகிற மாதிரி கொண்டு வரணும். இது மாதிரி வந்து இந்த அவேர்னஸ் கொண்டு போகணும். இதுக்காக தான் நான் வந்து இந்த மீட்டிங் கூப்பிட்டுருக்கேன்.